ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது கிருஷ்ண ஜெயந்தி அன்றைக்கி எடுத்த விலாகு. எங்கள் வீட்டு குட்டி ராதைக்கு கிருஷ்ணர் வேஷமாக ராதை வேஷம் போடுறதா அப்படின்னு வீடியோ போட்டிருந்தோம். இந்த கெட்டப்பை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கண்டிப்பாக கிருஷ்ணர் வேஷம் தான் போட போகிறோன்னு. மேடம் கொஞ்சம் கூட கோஆப்ரேட் பண்ணவே இல்லை. நாங்கள் இந்த பக்கம் போட்டு வச்சு அந்த பக்கம் திரும்புறது ஏஞ்சி ஏஞ்சி போயிட்டே இருந்தாங்க. ரொம்ப வால்த்தனம் பண்ணிகிட்டே இருந்தாங்க. எங்களால் அவ்வளோ சீக்கிரம் ரெடி பண்ணவே முடியல. மேடம் தூங்கிடுவாங்கன்னு நினச்சோம், ஆனால் தூங்கவே இல்லை. அவங்க பாட்டில் விளையாடிட்டே இருந்தாங்க. அவங்கள ரெடி பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. வீட்டில் எல்லாருமே சேர்ந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்கள ரெடி பண்ணோடனே அவங்களுக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. அந்த புல்லாங்குழலை கையில் குத்தோடனே ஜாலியாக வச்சு அதை வச்சு விளையாடிட்டு இருந்தாங்க. ட்ரெஸ்ஸு போடவே சுத்தமாக காட்டவே இல்லை. எங்கள் அத்தையும் மாமாவும் தான் சேர்ந்து ரெடி பண்ணின்னு இருந்தாங்க. இவங்களுக்கு மேக்கப்லாம் போட்டு முடித்து அந்த லுக்கை பார்க்கும்போது செம்ம க்யூட்டாக சூப்பராக இருந்தாங்க. எல்லா மேக்கப்பும் போட்டு முடித்து அவங்க வீட்டுக்குள்ளே நடந்து வரும்போது குட்டி கிருஷ்ணர் நடந்து வர மாதிரி அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க பார்க்கறதுக்கு. இதை நாங்கள் ஃபஸ்ட் டைம் பாப்பாவுக்கு கிருஷ்ணர் வேஷம் போடுறோம். எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவங்க பார்க்கவே அப்படியே குட்டி கிருஷ்ணர் மாதிரி அழகாக இருந்தாங்கங்க. நாங்களும் வீட்டில் சாமி கும்பிட்றதுக்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருந்தோங்க. இந்த குட்டி கிருஷ்ணரை ரெடி பண்ணிவிட்டு நம்ம வீட்டு கிருஷ்ணரை ரெடி பண்ணுறதுக்கு அத்தையும் எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்கள் வீட்டில் எப்படிலாம் சாமி கும்பிட்டோம், என்னென்ன பலகாரம்லாம் செஞ்சு கிருஷ்ணருக்கு சாமி கும்பிட்டோம் அப்படிங்கிறத லாங் வீடியோவாக அப்லோட் பண்ணுறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் எங்கள் வீட்டு குட்டி கிருஷ்ணர் எப்படி இருக்காருன்றதையும் கமெண்ட்டில் சொல்லிட்டு போயிடுங்க. நம்ம வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.